இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Bigg Boss three துப்புச்சுக்கு துப்புச்சுக்கு Bigg Boss three பற்றி பார்க்க போகிறோம். எஸ், ஸோ இன்னைக்கு Bigg Boss three வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். Because காதல், சர்ச்சைன்னு ஏகப்பட்ட மசாலாக்கள் கலந்து Bigg Boss three ரொம்ப சூப்பராகவே போயிட்டு இருக்குங்க. ஸோ இதில் வந்து கண்டஸ்டன்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க, அந்த பிரச்சனைகளும் ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொங்க ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு சண்டை குட்டி குட்டியே இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு ரெண்டு ப்ரோமோ வந்திருக்கு காலையிலேருந்து. ஸோ அந்த ப்ரோமோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக சூடு கிளப்புற மாதிரி சண்டை ஒன்று. அதாவது Meera Mitun வந்து வரும்போதே வந்து Abirami உம் சரி சாக்ஷியும் சரி பயங்கரமாக மூஞ்சி காமிச்சாங்க. அண்ட் ரெண்டு பேத்துக்கும் they had a personal vengeance. But இப்போ வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க என்னமோ வந்துட்டு உங்களுக்கு கிட்ட பேச பிடிக்கல அப்படின்னா don't show this attitude to மீன்னு சொல்லிட்டு Meera Mitun ஒரு பக்கம் சொல்ல, நீ என்கிட்ட பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு Abirami ஒரு பக்கம் சொல்ல பயங்கரமா போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க வந்து கேப்டன் ஆஃப் the house என்ன பண்ணிருக்காங்க, Meera Mitun பார்த்து உங்க பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் வெளியில வச்சுக்கோங்க, இங்க கொண்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அட்வைஸ் பண்ண ஒரே சுறுசுறுப்பா போயிட்டே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இதை தான் சொல்லுது. இது எதனால சண்டையாச்சு, எதனால இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து எபிசோட் பார்த்து தான் சொல்ல முடியும். செகண்ட் ப்ரோமோ பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஷோ அப்படிங்கும் போதே காதல், கோபம், அழுகாட்சி மூணுமே கலந்துருக்கும். ஸோ அந்த வகையில இன்னைக்கு செகண்ட் ப்ரோமோல வந்து யார் பயங்கரமா ஃபீல் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Reshma. எதுக்காக அழுதுருக்காங்க அப்படின்னா, உங்க லைஃப்ல உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அதாவது இங்க கர்ப்பமா இருக்கும் போது ஒன்பது மாசம் குழந்தை வந்துட்டு இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க. ஸோ அதுதான் அவங்க லைஃப்ல அவங்களுக்கான மிகப்பெரிய இழப்பு, என்னால அதை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க அழுகும் போது கரெக்டா வந்துட்டு நமக்கும் பார்க்க கொஞ்சம் ஹார்ட் டச்சிங்கா இருக்கு. அங்க அங்க இருக்கிற எல்லாருமே அழுதுட்டாங்க. ஸோ இதுதான் செகண்ட் ப்ரோமோ. ஸோ மூணாவது ப்ரோமோ எப்படி இருக்க போகுது, என்ன இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ Bigg Boss three கண்டிப்பா நீங்க அதிகமாக ஃபாலோ பண்ணிருப்பீங்கன்னு தெரியும். ஸோ நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. அண்ட் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டடா, bye, take care from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுள் எல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.